பழங்கள் இல்லாமல் ஒரு நாள் நகரவே கூடாது. காலையிலேருந்து இரவு வரைக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில், இப்போ தான் இல்லை, எப்போவாவது பழங்கள் சாப்பிடணும். சார் பழம்னா நம்ம வந்து ஸ்ட்ராபெரி சாப்பிடணுமா சார், ப்ளூபெர்ரி சாப்பிடணுமா சார், கிவி சாப்பிடணுமா சார் கேட்காதீங்க. ஆனால் வெள்ளைக்காரன் சாப்பிட்டோம். நம்ம ஊர் வாழைப்பழத்துக்கு இணை ஏதாவது உண்டா? One of the best fruit in the world, National Institute of Nutrition ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹைதராபாத்தில் இருக்குது, உலகத்தின் தலை சிறந்த உணவியல் நிறுவனம். அவன் சொல்லியிருக்கான், பெஸ்ட் ஃப்ரூட்டில் மூணு ஃப்ரூட் கொடுத்துருக்கான். ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று கொய்யாப்பழம், இன்னொன்று மாதுளை. தினம் ஒரு வாழைப்பழம். உங்கள் வயசில் நீங்கள் எல்லாரும் செய்ய வேண்டியது தினம் ஒரு வாழைப்பழம். என்ன பழமானா இருக்கட்டும், அது வந்து சாதாரண ஏலக்கியாக இருக்கட்டும், செவ்வாழையாக இருக்கட்டும், நேந்திரன் வாழையாக இருக்கட்டும், மட்டி பழமாக இருக்கட்டும், எதுனாலும் ஒரு வாழைப்பழம் தினம் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம பல பேர் வாழைப்பழத்தை வெறும் பத்தி ஸ்டாண்டாக மட்டுமே மாற்றிட்டானுங்க.